Hi friends, this is Vijay from Dhuruvam Academy. இன்னைக்கு டாக் ஆஃப் the நேஷனா யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா நீரஜ் சோப்ரா. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா டோக்கியோ ஒலிம்பிக்ல இந்தியாவுக்காக ஜாவ்லின் த்ரோல கோல்டு மெடல் வந்து வாங்கி கொடுத்தவர். அவரோட லைஃபை பார்த்தோம் அப்படின்னா நம்ம கத்துக்க வேண்டிய லைஃப் லெசன்ஸ் அப்படிங்கிறது நிறையவே இருக்கு. ஒவ்வொருத்தரும் காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து எழுதிட்டு இருக்கீங்க. அப்ப அவரோட ஸ்டோரி, அவரோட லைஃப்ல நடந்த அந்த ஸ்டோரி, அவரோட இன்சிடென்ட், அவரு சொன்ன அந்த வார்த்தைகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை, ஒரு உத்வேகத்தை வந்து கொடுக்கும் கண்டிப்பா. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா அத்லெட்ல வந்து உள்ள வராரு தடகளத்துல. அவர் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வின் பண்ணிட்டே வராரு. ஒலிம்பிக்காக ரெடி ஆயிட்டு இருக்கும் போது 2019ல ஒரு இன்ஜுரி ஆகுது எல்போல, ஓகேங்களா. உடனே வந்து அவர் சர்ஜரிக்கு வந்து போறாரு. ஸோ May 3 அந்த அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு வந்து ஒரு போஸ்ட் பண்றாரு. அதுல என்ன வார்த்தை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, ஒவ்வொரு செட்பேக், ஓகேங்களா, ஒவ்வொரு செட்பேக்கும் லைஃப்ல வந்துட்டு, அதாவது நம்ம வந்து லைஃப்ல வந்துட்டு ஒரு இடத்துல அடிபடுறோம் அப்படின்னா அது வந்து ஒரு திரும்ப ஒரு கம்பேக், நியூ கம்பேக்குக்காக தான் இருக்கும். கடவுள் வந்து உங்களுக்கு ஒரு ப்ராப்ளத்தை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா புது நீங்க, அதாவது புது உங்களை பாக்குறதுக்காக கடவுள் வந்து அந்த ப்ராப்ளத்தை வந்து கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோட் வந்து அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறார், ஓகேங்களா. அதுவும் வந்து ஹாஸ்பிட்டல்ல சர்ஜரி முடிச்சுட்டு இவர் வந்து ஒலிம்பிக்ல கலந்துக்குவாரா, அடுத்தது ஒலிம்பிக் நடக்க போகுது, இவர் தான் வந்து ஒலிம்பிக்ல வந்துட்டு போக போறாரு, ஒலிம்பிக்ல கலந்துக்குவாரா அப்படிங்கிறது எல்லாருமே எதிர்பார்ப்புல இருந்துட்டு இருந்தாங்க. ஹேட்டர்ஸும் இருப்பாங்க கண்டிப்பா, அவங்களும் கண்டிப்பா அவன் லைஃப் அவ்வளவுதான்டா முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறப்ப அந்த சர்ஜரி முடிச்சுட்டு அந்த கையை அப்படி வச்சுக்கிட்டு, ஸோ ஒவ்வொரு செட்பேக்கும் நமக்கு ஒரு கம்பேக்கா இருக்கும். கடவுள் வந்து நம்மளை இப்படி சோதிக்கிறாரு, நமக்கு ஒரு ப்ராப்ளத்தை வந்து கொடுக்குறாரு அப்படின்னா கண்டிப்பா புது உங்களை, புது நீங்களை வந்து பாக்குறதுக்காக கடவுள் வந்து கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து போட்டு May 3, 2019 ஒரு போஸ்ட் வந்து போறாரு. அது வந்து அவங்களோட லவ்வர்ஸ், அவங்க ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு உற்சாகத்தை வந்து கொடுத்தது. ஹேட்டர்ஸ் மூஞ்சில கரிய பூசின மாதிரி ஆயிடுச்சு, ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது வந்தது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஒலிம்பிக்ல வந்து நின்னாரு, ஜெயிச்சாரு. அவரோட வீடியோ வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஃபைனல் வீடியோல அவர் வந்து ஜாவ்லின் வந்து த்ரோ பண்ணுவாரு. த்ரோ பண்ணிட்டு போய் உழுவுமா, எங்க போய் உழுவுது, போய் எந்த அளவு போகுது அப்படிங்கறதெல்லாம் பார்க்கவே இல்லை. த்ரோ பண்ணிட்டாரு, அவ்வளவுதான், அவ்வளவுதான்டா, போய் கான்பிடண்டா நான் வந்து வின் பண்ணிட்டேனா அப்படிங்கிறது மாதிரி ஒரு அந்த சொல்லுவாங்க வெற்றி குறி, அந்த வெற்றி குறி பண்ணிட்டு அவர் வந்துட்டு இருப்பாரு, ஓகேங்களா. அந்த அளவுக்கு கான்பிடென்ட். ஸோ இந்த இடத்துல இவரு இந்த அளவுக்கு கான்பிடென்டா இருக்கிறதுக்கு காரணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவர் லைஃப்ல பண்ண பிராக்டிஸ், ஓகேங்களா. 2015 வரைக்கும் அவருக்கு எந்த ஒரு கோச்சுமே கிடையாது, செல்ஃபா தான் அவர் வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு. அவர் பண்ண பிராக்டிஸ், ஒவ்வொரு இடத்துல தப்பு பண்றாங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு எரர் பண்றாரு, ஒவ்வொரு போட்டியில கலந்துக்கும் போது சின்ன சின்ன எரர் பண்ணும் போது அது உடனே எராடிகேட் பண்ணிடுவாரு. இந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கோம், இதனாலதான் நமக்கு வந்து ஃபெயிலியர் ஆச்சு அப்படிங்கிறது அந்த இடத்துல நம்ம வந்து திருத்திக்கணும். இதே மாதிரிதான் காம்படிட்டிவ் எக்ஸாம்லயும் ஒரு இடத்துல ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா ஐயோ ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உட்காராம, இல்ல ஒரு சப்ஜெக்ட் எனக்கு வரல அப்படின்னு வரலன்னு உட்காராம, எதுல நம்ம வீக்கா இருக்கமோ அதுல வந்து நம்ம ஸ்ட்ராங் பண்ண பார்க்கணும். திரும்ப திரும்ப பிராக்டிஸ் பண்ணா Practice makes the man perfect அப்படிங்கிறதுக்கு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த நீரஜ் சோப்ரா தான். ஓகேங்களா? பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். பிராக்டிஸ் மட்டும் கரெக்டா எந்த அளவுக்கு நீங்க பண்றீங்களோ, பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் எக்ஸாம் போய் எழுதுறீங்க அப்படின்னா கான்பிடண்டா அவ்வளவுதான். அவர் ஜாவ்லின் த்ரோ பண்ணிட்டு கான்பிடண்டா நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிறது மாதிரி அந்த லுக், அந்த போஸ்ட் கொடுத்தாரு பாத்தீங்களா? சோ அந்த மாதிரி நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கீங்க. பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்து எக்ஸாம்ல போய் உட்காந்து அவ்வளவுதான், நம்ம வந்து மெரிட்ல வந்துட்டோம், நான் போயிட்டு எதுவுமே பார்க்க மாட்டேன், எனக்கு வந்து போஸ்டிங் வந்துடும், அந்த மாதிரியான பிராக்டிஸ் வந்து இருக்கணும். ஓகேங்களா? நீங்க எப்படி ஜெயிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலா வந்து அந்த இன்டர்வியூலாம் கேட்கும் போது என்ன வார்த்தை சொல்றாரு அப்படின்னா, நான் கோல்டு மெடலுக்காக வந்து நான் விளையாடல, என்னோட ஃபோக்கஸ் எல்லாமே அந்த த்ரோல தான் இருந்தது. நான் எந்த அளவுக்கு நான் த்ரோ பண்ணணுமோ ஸோ அதை தான் வந்து நான் வந்து கான்பிடென்ட்டா அதை தான் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். என்னோட நேத்தி பண்ண அச்சீவை நான் இன்னைக்கு பிரேக் பண்ணணும். அதே மாதிரி ஒவ்வொரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கிற நீங்களும் ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம பண்றது அச்சீவ்மெண்ட் தான். கொஞ்ச நேரம் படிக்கிறது, ஏதாவது ஒன்று படிக்கிறது, ஏதாவது ஒன்று கத்துக்கிறதே வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் தான். ஸோ இன்னைக்கு நம்ம பண்ண ப்ராக்ரஸை பிரேக் பண்ற மாதிரி நாளைக்கு நம்மளோட அச்சீவ்மெண்ட் இருக்கணும். அப்ப நம்மளோட ப்ராக்ரஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோ ஆகிட்டே போகும். ஓகேங்களா? அவரோட லைஃப்ல லாஸ்டா இப்ப இன்டர்வியூல வந்து பார்த்த அந்த வேர்ட்ஸ்ல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, ஸோ நேத்திய காட்டிலும் இன்னைக்கு நம்ம பெட்டரா இருக்கணும், இன்னைக்கு காட்டிலும் நாளைக்கு பெட்டரா ஆகணும், நாளைக்கு காட்டிலும் நாளா நாளைக்கு நம்ம பெட்டரா ஆகணும். இப்படி நம்ம பிராக்டிஸ் பிளஸ் கான்பிடென்ட், அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மள நாமளே பீட் பண்ணிட்டே வந்துட்டு இருந்தோம் அப்படின்னா உங்களை ஜெயிக்க வந்துட்டு யாராலையும் முடியாது. உங்களை ஜெயிக்க நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. இந்த கான்பிடென்ட் உங்களுக்கு வந்துடும். கண்டிப்பா வந்து எக்ஸாம் எழுத போறீங்க, கண்டிப்பா சக்சஸ் பண்ண போறீங்க. All the best. Thank you friends.